வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வருஷப்படி பாடல் எண்ணூற்றி பதினேழு கூர்வாய் நாராய் என துவங்கும் திருவாரூர் தலத்து திருப்பூருக்கான இசையுடையத்தை பழனியாண்டன் திருவிடிலும் திருவாரூர் அவர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானா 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 தான தனதான கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றல ஆவி ஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோளே கேள் மற்றிளவாடை மற்ற இளவாடை ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா ஏறிட்டு அது தீயின் தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரில் கெடலாமோ. தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரில் கெடலாமோ. சூர்வாழாதே மாறாதேவாழ் சூழ்வானோர்கட்கு அருள் கூறும் வானோர்கட்கு அருள் கூறும் தோலவேலா வீராரூர்வாழ் சோதி பாகத் துமையூடே உமையூடே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார்த்தம் சேரார் ஊர்வைச் சுடுவார்தம் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சூர்வாழாதே மாறாதேவாழ் சூழ்வானோர்கட்கு அருள் கூறும் அருள் கூறும் தோலவேலா வீராரூர்வாழ் சோதி பாகத்து உமையூடே உமையூடே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார்தம் சேரார் ஊரை சுடுவார்தம் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. மற்ற இளவாடை ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா ஏறிட்டு அது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரில் கெடலாமோ. தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரில் கெடலாமோ.
முருகா கெடலாமோ. சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. முருகா, மற்ற இளவாடை ஈர்வார் போலே மேலே வீசா ஏறா எரிட் அது தீயின் ஈயா வாழ்வோர் பே பேரே பாடா இடேராரில் கெடலாமோ. சூர் வாழாதே மாறாதே வாழ் சூழ் வானோர்கட்கு அருள்கூறும் தோலா வேலா வீர் ஆரூர் வாழ் சோதீ பாகத்து உமையூடே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார்தம் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேய் வேள் பூ கோவ் தேவ் தேவப்பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சரம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா.